தேங்காயே சேர்க்காம ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணலாமா? அந்த சட்னி இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கூடையும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே ரெண்டு பெரிய சைஸ் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு போட்டு அதை லேசாக வதக்கி விடுங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கி வந்த உடனே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை சேர்க்குறேன். அதை லேசாக வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து பாதி வதங்கி வரணும். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் பாதி வதங்கி வந்தோடனே நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி கீரை வந்து போட்டுட்டு அதை லேசாக வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் பொரிகடலை எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு அது கூட வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து சட்னிக்கு அரைக்கிறது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து சட்னி நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காண்டாம். தண்ணியாக வேணும்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தாளித்து கொட்டணும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ரெண்டு வத்தல் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். உளுந்து வந்து நல்லா செவந்து வரணும். உளுந்து நல்லா செவந்து வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க இதை வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சட்னியில் வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த சட்னி தேங்காய் சட்னி டேஸ்ட்லேயே தான் இருக்கும். தேங்காய் சேர்க்கலன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.